நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். சூரத்துல் பக்ராவுடைய நூற்றி ஆறு நூற்றி ஏழு ஆகிய ரெண்டு வசனங்களுக்கான இன்ஷா அல்லாஹ் ஒரு விரிவுரை. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ما ننسخ من آية أو ننسها نأتي بخير منها أو مثلها ألم تعلم أن الله على كل شيء قدير. ألم تعلم أن الله له ملك السماوات والأرض وما لكم من دون الله من ولي ولا نصير. நாம் ஒரு வசனத்தை மாற்றினால் அல்லது அதை மறக்கச் செய்தால் அதைவிட சிறந்ததையோ அதற்கு நிகரானதையோ கொண்டு வருவோம். அல்லாஹ் அனைத்து பொருட்கள் மீதும் ஆற்றல் உள்ளவன் என்பது உமக்கு தெரியாதா? வானங்கள் மற்றும் பூமியின் ஆட்சி அல்லாஹுக்கே உரியது என்பதும், அல்லாஹுவை அன்றி வேறு யாரும் உங்களுக்கு பாதுகாவலனாகவோ உதவியாளராகவோ இல்லை என்பதும் உமக்கு தெரியாதா என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா சூரத்துல் பக்ராவுடைய நூற்றி ஆறு நூற்றி ஏழு இந்த ரெண்டு வசனங்களிலே பேசுகின்றான். அன்றைய காலகட்டத்தில், நபிசல்லாஹுடைய காலகட்டத்திலே மதீனாவிலே யூதர்கள் கொண்டிருந்த ஒரு கொள்கை என்ன அப்படின்னு சொன்னால், தௌராத், ஜபூர், இஞ்சில் முன்ன உள்ள அந்த வேதங்கள் இருக்க பார்த்தீங்களா, அந்த வேதத்திலிருந்து குர்ஆன் சில செய்திகளை மாற்றுகிறது, எனவே குர்ஆனை ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற ஒரு கொள்கையை கொண்டிருந்தார்கள். தௌராத்திலே சொல்லப்பட்ட சில சட்டங்கள் குர்ஆனிலே அதற்கு மாற்றமாக அதைவிட நன்மை இது என்று சொல்லி மாற்றப்பட்டு சொல்லப்பட்டிருக்கும். அதே போல இஞ்சிலிலே சொல்லப்பட்ட ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட இஞ்சிலிலே சொல்லப்பட்ட சில சட்டங்கள் மாற்றப்பட்டு என்ன செய்யும்னு சொன்னால் குர்ஆனிலே சொல்லப்படும். இது அவங்களால பொறுத்து கொள்ள முடியவில்லை. யூதர்களாலையும் கிறித்துவர்களாலையும் பொறுத்து கொள்ள முடியாத ஒரு நிலைக்கு போனார்கள் என்பது நாம் அங்கே வரலாறுகளிலே ஹதீதுகளிலே பார்க்கிற ஒரு செய்தி. இப்போதான் அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா இந்த வசனத்தை இறக்குறான். அல்லாஹ் என்ன உங்களுக்கு வந்து சாதாரணமானவனா? எல்லா விதமான பொருட்களும் சக்தி பெற்றவனாக இருக்கிறான். எது நன்மை எது தீமை, எந்த காலத்திற்கு எது கொடுக்க வேண்டும், எந்த காலத்தில் எது எடுக்க வேண்டும் என்பது அவன் அறிந்தவனாக இருக்கிறான். எல்லா நன்மைகளையும் அவன் புரிந்து வைத்திருக்க வசனங்களை மாற்றினால் அல்லது அதை மறக்கடிக்க செய்தால் அதை விட சிறந்ததை அவன் என்ன செய்வான்னு சொன்னால் கொண்டு வருவான் என்பது உங்களுக்கு தெரியாதா? இந்த வானங்கள், இந்த பூமி, இவைகள் இவைகள் இதனுடைய ஆட்சி எல்லாமே அல்லாஹுக்கு சொந்தமாக இருக்கிற பொழுது அவன் நினைத்த சட்டத்தை கொண்டு வருவதும் அதிலே மாற்றங்களை கொண்டு வருவதும் நீங்கள் என்ன ஆட்சேபனை தெரிவிக்கிறீர்கள்? இதிலே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்து இருந்து கொள்ள வேண்டும். நீங்கள் இந்த உலகத்திலேயும் நாளை மறு உலகத்திலேயும் உங்களுக்கு பாதுகாவலனாகவும் உதவியாளனாகவோ இருக்க போவது அல்லாஹை தவிர வேறு யாரும் இல்லை என்று என்ன செய்கிறான்னு சொன்னால் அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா யூதர்களுக்கு இந்த செய்தியை சொல்லுகின்ற முகமாக அவர்களுக்கு மட்டுமல்லாது ஒட்டுமொத்த உலக மாந்தர்களுக்குமே அல்லாஹுடைய அந்த வல்லமையை சொல்லி காட்டுவதோடு மாற்றத்திற்கு கொண்டு வருவது அவன் கரத்திலே உள்ளது என்பது அல்லாஹ் ஆணித்தரமாக சொல்லுகிற ஒரு செய்தி. இந்த வசனத்தில் கிடைக்கின்ற இந்த செய்தி இருக்கிறதே, இதில் முஸ்லிம்களுக்கு இடையிலே யாருக்கும் எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்காது. அப்படி இருந்தால் தான் முஸ்லீமாக இருக்க முடியும். இல்லை அல்லாஹ் எப்படி அதெல்லாம் மாற்றலாம், பொண்ணா சொல்லிவிட்டு பின்னாடி எப்படி மாற்றலாம் அப்படின்னு அவன் கேள்வி கேட்பான்னு சொன்னால் அல்லாஹ்வை அவன் நிராகரிக்கிறான் என்று பொருள் என்பதையும் அல்லாஹ் இந்த வசனத்தில் சொல்லாமல் சொல்லுகிறான் என்பதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா தௌராத்து வேதத்தில் மட்டும் இல்லாமல் இஞ்சில் வேதத்தில் மட்டும் இல்லாமல் அதில் கொண்டு வந்த விஷயங்களை மாற்றுவது மட்டும் இல்லாமல் குர்ஆனிலே என்ன செய்கிறான்னு சொன்னால் அல்லாஹ் சில செய்திகளை என்ன செய்கிறான்னு சொன்னால் அல்லாஹ் மாற்றுகின்றான். அல்லாஹ் என்ன செய்கிறான்னு சொன்னால் அதை மாற்றி இதை விட இது சிறந்தது, இதை நீங்கள் எடுத்து செயல்படுங்கள்னு சொல்லி என்ன செய்கிறான்னு சொன்னால் மாற்றி கொடுப்பதை நாம் பார்க்க முடிகிறது. உதாரணத்திற்கு நாம் சில செய்திகளை நாம் சொல்லலாம். அல்லாஹ் அது மட்டும் இல்லை, இன்னொரு செய்தியை நம்ம விளங்கினத்தில் விளங்கணும். மாற்றம் என்பது நன்மைக்கேன்னு அல்லாஹ் சொல்கிறான். இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிற பொழுது மாற்றம் என்பது பிஹைரிம் மின்ஹா, அதை விட சிறந்ததாக அல்லது அதை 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 போன்றது என்ன செய்றான்னு சொன்னால் நன்மைக்குரியதாகவே அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லித் தருகிற செய்திகளை நாம் பார்க்கிறோம். நாம் எதை மாற்றினோமோ அதை விட சிறந்ததை நாம் எதை அதை விட சிறந்ததை நாம் கொடுப்போம், எதை கைவிட்டோமோ அதற்கு நிகரானதை நாம் கொண்டு வருவோம் என்று அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அதற்கு ஆற்றல் உடையவன் என்ப ஆற்றல் உடையவனாக இருக்கிறான் என்பதும் அந்த வசனங்களிலே நமக்கு சொல்லித்தரப்படுகிற செய்திகளாக பார்க்கிறோம். பாருங்க, சில விஷயங்களை சில செய்திகளை அல்லாஹ் வந்து மாற்றினான் என்பதற்கு நாம் பார்க்கிற ஒரு சில செய்திகளை நாம் பார்க்க முடியும். உதாரணமாக இறை சட்டங்களிலே இறைவன் மாற்றம் கொண்டு வரலாம் என்பதற்கான சில செய்திகளை நாம் பார்க்கிறோம். ஒன்று பாருங்க, கணவன் இறந்து விட்டால் இப்போ இத்தா காலம் எவ்வளவுங்க நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். கண இறந்து போன அந்த பெண்ணுடைய இத்தா காலம், கணவன் இறந்து போன அந்த பெண்ணுக்கான இத்தா காலம் வந்து நான்கு மாதம் பத்து நாட்கள் என்பது நமக்கு தெரியும். ஆனால் இதற்கு முன்னால் அல்லாஹ் ஒரு சட்டத்தை கொடுத்திருந்தான். ஒரு கணவன் இறந்து போவான் என்று சொன்னால் அந்த பெண் ஒரு வருடம் இத்தா இருக்க வேண்டும், ஓர் ஆண்டு காலம் இத்தா இருக்க வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ் என்ன செஞ்சான்னு சொன்னா சட்டத்தை வைத்திருந்தான். அதற்கு பிறகு நான்கு மாதம் பத்து நாட்கள் என்று சொல்லி அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா அந்த சட்டத்தை மாற்றுகின்றான். அதே போல ஆரம்பத்திலே தொழுகையின் போது பைத்துல் முகத்தஸை நோக்கி, இன்னைக்கு ஜெ பலஸ்தீன் இருக்கு பார்த்தீங்களா, ஜெருசலம், அங்கதான் பைத்துல் முகத்தஸ் இருக்கு. அந்த பைத்துல் முகத்தஸை நோக்கி கிப்லாவாக வைத்து தொழுங்கள் என்று தொழுது கொண்டிருந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க ஒரு தொழுகையில் இருக்கும் பொழுதே அல்லாஹ் என்ன பண்ணான்னு சொன்னா, கிப்லாவை நீங்கள் மாற்றுங்கள்னு சொல்லி அல்லாஹ் வஹியை இறக்குனா, காபத்துல்லாவை நோக்கி என்ன பண்ணாங்கன்னு சொன்னா கிப்லா திசையை மாற்றி மாத்துனாங்க அப்படிங்கிறது நம்ம ஹதீதுகளில் பார்க்கிற செய்தி. ஆக ஒன்றிலிருந்து ஒன்றை மாற்றுவான், மாற்றுவதற்கு அவன் உரிமை பெற்றவன். நன்மை நன்மையை நாடி அதை செய்கிறான்னு சொன்னா அதை கொடுக்கின்றான் என்பதை அல்லாஹ் அந்த வசனத்தை சொல்லுகின்றான். அதே போல ஒரு முஸ்லீம் போர்க்களத்திலே பத்து நபர்களை எதிர்கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் முன்னதாக சொல்லி வைத்திருந்தான். ஒரு சட்டத்தை போட்டு வச்சிருந்தான். ஒரு முஸ்லீம் பத்து எதிரிகளை நீங்கள் சமாளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு, அதற்கு பிறகு அதை அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அதை மாற்றி இரண்டு எதிரிகளை நீங்கள் சந்தித்தால் போதும், ரெண்டு பேரை நீங்கள் சமாளிங்க போதும். ஒரு முஸ்லீம் போர்க்களத்திலே நீங்கள் எதிரிகளை சந்திக்கிற பொழுது ரெண்டு பேரை சந்திச்சா போதும்னு சொல்லி என்ன செய்யறான்னு சொன்னா அல்லாஹ் மாற்றத்தை கொண்டு வந்தான் என்பது நாம் வரலாற்றிலே பார்க்கிற செய்தி. அதே போன்று இன்னும் கூட ஒரு செய்தி நாம் சொல்ல முடியும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு சஹாபாக்கள் வந்து பேசணும் அப்படின்னு சொன்னா, பேசுறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்னு சொன்னா தர்மம் செய்து விட்டு வர வேண்டும். ஒரு குறிப்பிட்ட தானியத்தையோ அல்லது குறிப்பிட்ட இதை ஒன்று என்ன செய்யணும்னு சொன்னா ஏழைகளை பார்த்து சதக்கா தர்மம் செய்து விட்டு வந்துதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்திலே பேச வர வேண்டும் அப்படின்னு அல்லாஹ் ஒரு சட்டத்தை வச்சிருந்தான். பின்னாடி அல்லாஹ் என்ன பண்றான்னு சொன்னா ஆரம்ப கட்டத்தில் இருந்த இந்த சட்டத்தை மாற்றி இனி தர்மம் செய்து செய்துவிட்டு வர வேண்டும் அவசியம் இல்லை. நீங்கள் என்ன சொன்னா இயல்பாகவே நீங்கள் வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை சந்திக்கலாம், பேசலாம் என்று சொல்லி அல்லாஹ் என்ன பண்ணான்னு சொன்ன சட்டத்தை மாற்றினான். அது என்ன நன்மை இருக்குங்கிறது அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான். அதை பற்றி பேசினா நிறைய பேசலாம். முன்னால ஏன் அப்படி வச்சிருந்தான், பின்னால ஏன் அப்படி மாத்தினான் அப்படிங்கிறது அல்லாஹ் அந்த நன்மைகளை நன்கு தெரிந்து வைத்தவனாக இருக்கிறான் என்பது நாம் புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி. ஆக வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இது போன்று நிறைய விஷயங்கள்ல இன்னைக்கு நம்ம நம்ம உதாரணமாக சொன்னது ஒரு நாலு விஷயங்களை சொல்லியிருக்கோம். இது போன்று நிறைய விஷயங்கள் அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா என்ன செய்கிறான்னு சொன்னால் மாற்றங்களை நமக்கு கொடுத்திருக்கிறான். அது நன்மைக்குரியதாகவே இருக்கிறது என்பதும் நாம் இங்கே பார்க்கிற செய்திகளாக இருக்கிறது. வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு அல்லாஹ் எதை நமக்கு மாற்றி கொடுத்தானோ, அல்லாஹ் எதை நன்மையாக நாடுகின்றானோ அந்த நன்மையை பெற்றுக்கொள்வதற்கும் அந்த நன்மைகளை முழுமையாக நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வருவதற்கும் அல்லாஹை முழுமையாக ஏற்றுக்கொள்வதற்கும் அல்லாஹ் கொடுத்திருக்கிற சட்டங்களை மதித்து நடக்கக்கூடிய நல்லவர்களாகவும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.